நம்ம லைவ் பார்க்குறவங்க நம்ம லைவுக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. கோகுல் கண்ணன் ப்ரோ ஹாய், வாங்க, வணக்கம். Welcome to our channel. First like okay, thank you so much Gokul Kannan bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சே நீங்கள் நம்ம லைவுக்கு வந்து. ஹாய், இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் கோகுல் கண்ணன் ப்ரோ. சாப்பிட்டாச்சா மதியம்? நல்லா இருக்கேன் Suji sister. Okay okay Gokul Kannan bro. So எனக்கு மெசேஜ் பண்ணீங்களோ நாங்கள் ரீஜெண்டுக்கு வந்தோம் அப்படின்னு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆமாம், ஓகே.
நான் சாப்பிட்டேன். ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஒர்க்லாம் எப்படி போகுது? மாமா நலமா? நல்லா இருக்காங்க கோகுல் கண்ணன் ப்ரோ. வீட்டில் எல்லாரும் நலமா? அங்கே வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Work super. Okay okay. நம்ம லைவ் பார்க்குறவங்க நம்ம லைவுக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். Okay super. எதுவும் ஃபங்க்ஷனா கோகுல் கண்ணன் ப்ரோ? ஷாப்பிங் வந்திருக்கீங்க. வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷனா? பவுல்ராஜா ஹாய், வாங்க, வணக்கம். Welcome to our channel. Paulraja, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் போ கோகுல் கண்ணன் ப்ரோ. ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களோட எல்லா மெசேஜையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சில மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவேன், ஒரு சில மெசேஜுக்கு லைக் மட்டும் பண்ணிட்டு போயிடுவேன். கோகுல் கண்ணன் ப்ரோ, உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எப்பயுமே நான் அடிமை. இதே மாதிரி எப்பயுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் தான் எல்லா வீடியோக்குமே கமெண்ட் பண்ணுவீங்க. பவுல்ராஜா பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ் பார்க்குறவங்க நம்ம லைவுக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன் இல்லை, சும்மா ட்ரெஸ் எடுக்க வந்தோம் அருப்புக்கோட்டைக்கு. Okay okay Gokul Kannan bro. அருப்புக்கோட்டையில் என்ன ஃபேமஸ்? என்ன ஃபேமஸ்ஸு? சேவு சீவலா?
எனக்கு தெரியலையே. ஆதி ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம். Welcome to our channel. எப்படி இருக்கீங்க ஆதி ப்ரோ? ஸோ இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட லைவ் வந்திருக்கீங்க. நான் ஆக்சுவலாக அடிக்கடி லைவ் போடுவேன், கொஞ்சம் நேரம்னாச்சும் நான் லைவ் போட்டுருவேன். பட் நீங்கள் நம்ம லைவுக்கே வர்றதில்லை. இன்னைக்கு தான் ஆதி ப்ரோ வந்திருக்காரு. நீங்கள் என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க? நான் இந்த விவோ 22 ப்ரோ. நம்ம லைவ் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்ன சிஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம் ஆதி ப்ரோ, உங்களை பார்த்தா ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக நான் லைவ் வந்துட்டு தான் இருக்கேன். நான் ஃபேஸ் காட்டாட்டாலும் நான் ஹைட் பண்ணி நான் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களை தான் காணோம். ஆதி ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Work busy sis. Okay okay Aadhi bro, சாப்பிட்டீங்களா? விவோவா? ஆமாம் ப்ரோ, விவோ Y22 நான் எடுக்கும்போது அதான் மாடல். அப்போ வீட்டில் ஒய்ஃபை இல்லையா? இல்லை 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 ப்ரோ, இனிமே தான் சிஸ் சாப்பிடணும். Okay Aadhi bro. Vivo Y22, Y22, 20 கிடையாது, 22. ஆதி ப்ரோ, திவ்யா சிஸ் பேசுவாங்களா? ஏன் உங்கள் கேமரா கிளாரிட்டி இல்லை? ஸோ லைட்டாக அமர்த்தியாச்சு. ஸோ இருங்க, வெயிட் பண்ணுங்க, லைட் போடுவோம். நான் என்ன பண்ணிட்டேன், லைட்டை அமர்த்திட்டு ஃபோனில் பவர் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு அப்படி தெரியுதோ என்னமோ. விவோ Y20வா? Okay okay super. ஆமாம் ஓகே. இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்கா? கேமரா ஒன்று தொடச்சிட்டேனே. ஸோ லைட்டு போடலை, ஜன்னலையும் திறந்து விடலை, அதனால தான் உங்களுக்கு இப்போ தெரியும். ஏதோ சண்டைன்னுலாம் சொன்னீங்களே ஆதி ப்ரோ, சண்டையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சா? பேசினா சிஸ், அது இப்போ வீட்டு வேலை பிஸியாக இருக்கு. ஓகே ஆதி ப்ரோ, ஏதோ சண்டைன்னுலாம் சொன்னீங்களே, சால்வ் ஆயிருச்சா? இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தேன், ரிப்ளை பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஓ அப்படியா? Okay, thank you so much Gokul Kannan bro. உங்களோட சப்போர்ட்டுக்கு தான் நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் ஈடாகாது. ஸோ அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
சண்டை முடிஞ்சிருச்சு. Okay okay Aadhi bro. அதான் நான் 3 மணிக்கு மேலனா திவ்யா சிஸ் லைவ் வருவாங்களே, காணமே. அவங்களே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சிஸ் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். கேளுங்க ஆதி ப்ரோ, கண்டிப்பா கேளுங்க, பதில் சொல்லிடுவோம். அப்படியே நம்ம லைவுக்கு அப்படியே லைக் போடுங்க ஆதி ப்ரோ. நீங்க லைக் போட்டீங்களா என்னன்னு தெரியலையே. நம்ம லைவ் பார்க்குறவங்க நம்ம லைவுக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா நான் அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன். ஓ அப்படியா? Okay okay Gokul Kannan bro, thank you thank you thank you so much. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? உங்களுக்கும் எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம மேலே டவுட்டு வராமல் எப்படி சிஸ் நடந்துக்கிறது? உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் டவுட்டே வராதே. அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்ம ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னா
காத்தாடி.
என்னைய உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு கோகுல்கண்ணன் ப்ரோ. இப்போ கொஞ்சம் வீடியோ கிளாரிட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கா? லைவ்ல இருக்கீங்களா? நான் சொன்னது புரிஞ்சதா? நான் okay, thank you so much Gokul Kannan bro. Manikandan bro வணக்கம், வாங்க வணக்கம். இவ்வளோ அருப்புக்கோட்டையில மழையா? நேத்து சரியான மழையா. நேத்து எங்க ஊர்ல மழ எப்படி சொல்றது அப்படின்னா கொஞ்சமா நார்மலா பேஞ்சிச்சு. ஓவரால மழை பெய்யல. ஆனா அருப்புக்கோட்டையில சரியான மழையா. பாரதி அக்கா கூட டெய்லி லைவ் பேசுவேன். ஓ அப்படியா? Okay okay super. But அவங்க என்னோட லைவுக்கு இப்போ வர்றதில்லை, என்னன்னு தெரியல. ஒரு வேளை ஒர்க்கு பிஸியா இருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்களும் லைவ் போடுறாங்கல்ல, அதனால அவ பிஸியா இருப்பாங்க போல. என் லைவுக்கு வர்றதில்ல. ஆதி ப்ரோ இருக்கீங்களா? நீங்க சீக்கிரமா தூங்குனீங்கன்னா ஒன்று ஒர்க்கு டயர்டில் தூங்குவீங்க அப்படின்னு நினைக்கலாமே. அப்போ ஏன் டவுட் வருது திவ்யா சிஸ்க்கு? அப்படியா? Okay okay. நாங்கள் எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயில் போய் வந்தோம். கோயில்பட்டி வந்து பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருந்தோம். இப்போ எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இடத்துல சந்திப்போம். ஓகே கவுல் கண்ணன் ப்ரோ, கண்டிப்பா வாங்க நெக்ஸ்ட் லைவுக்கு. நான் ஹைட் பண்ணி லைவ் போட்டாலும் பரவாயில்ல, நீங்க வாங்க.